நம்முடைய கரங்களிலே வேதத்தை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தைகள் உண்மையானவைகள் இயேசு சுவாமி. இந்த வார்த்தையின் மூலமாக எங்களை உடைங்க, உணர்த்துங்க ஆண்டவரே இயேசு சுவாமி. எங்களோடு கூட பேசுங்க, என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah. So இன்னைக்கு உலகத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு சின்ன பேர் வைக்கலாம். என்னன்னாக்கா, இன்னைக்கு உலகத்தினுடைய கண்ணோட்டமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் செஞ்சு கொண்டிருக்கிற காரியம்னாக்கா இதுக்கு ஒரே ஒரு பேர் தரலாம். என்ன பேர்னாக்கா செல்ஃபி வேர்ல்டு. செல்ஃபி எடுக்கிற உலகம் இது. என்ன எல்லாம் நிறைய பைத்தியங்க, செல்ஃபி பைத்தியங்க நிறைய இருக்கிறாங்க. என்ன நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. செல்ஃபி பைத்தியங்க பார்த்தீங்கன்னா அதாவது அங்கங்கே நின்று எடுக்கும் போது தான் அங்கே யாரோ அது சில ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, பிக்சர்ஸ்லாம் போடுவாங்க. ஏதோ ஒரு முடியாதவங்களுக்கு ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு காசு கொடுக்குறத கூட கொடுத்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருப்பாங்க. குளத்துல விழுந்துட்டா அவங்கள போய் தூக்குறது யாரோ தூக்குவாங்க, அதை போய் செல்ஃபி எடுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கொலை நடந்தால் கூட அது முன்னாடி நின்று செல்ஃபி எடுக்கிறவங்க தான் ஜாஸ்தி இருக்கிறாங்க. நான் அங்கே இருந்த காட்டுறதுக்கு என்ன சண்டை நடந்தா கலவரம் நடந்தா அங்கே நின்று செல்ஃபி எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ இது பேரே பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃபி வேர்ல்டு. இன்னைக்கு ட்ரெண்டே அதுதான், செல்ஃபி. என்ன செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுவாங்க, ஸ்டேட்டஸில் போடுவாங்க, இன்ஸ்டாவில் போடுவாங்க, ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, எல்லாத்தையும் போடுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செல்ஃபி பைத்தியம். நிறைய பேர் அந்த மாதிரி செல்ஃபி செய்வது உண்டு. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று இருக்குது. அந்த செல்ஃபியை போட்டுட்டு செக் பண்ணுவாங்க, எத்தனை லைக்ஸ்க்கு வந்துக்குது, எத்தனை கமெண்ட்ஸ் வந்துக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னே அப்பா நம்மளை போல ஒரு 10 கமெண்ட், 2 கமெண்ட் வந்தாலே அப்பா நம்ம பெரிய ஆள் போல, ஒரு 4 வந்துட்டா, ஒரு 10 வந்துட்டா ஐயோ நம்ம இன்னும் ரொம்ப பெரிய ஆள் போல அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஸோ நான் இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன், ஒருவேளை கடவுள் வந்து செல்ஃபி எடுத்திருந்தா என்ன பண்ணியிருப்பாரு நினச்சி பார்த்துட்டு இருந்தேன் நான். How it would be, எப்படி இருந்திருக்கும் அவர் செல்ஃபி எடுத்திருந்தா. அவர் அந்த செல்ஃபியை எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும், எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்கும், எத்தனை லைக்ஸ் வந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த செல்ஃபி எடுத்து அவர் ஒரு வேளை போஸ்ட் பண்ணியிருந்தாருனாக்கா அவருக்கு வந்திருக்கிற லைக்ஸும் கமெண்ட்ஸும் படிச்சிருக்கவே முடியாது. ஸோ நமக்கு நம்முடைய, அதாவது நம்ம நினைக்கிறோம், நம்ம முகத்தை போட்டு செல்ஃபி போடுறோம். என்ன இது என் முகம், நான் இப்படிலாம் பேசுவேன், ஊன்னு பண்ணி எடுப்பாங்க, ஆன்னு பண்ணி எடுப்பாங்க, என்னென்னமோ பண்ணி எடுப்பாங்க செல்ஃபி எடுக்கும் போது. என்ன ஆனால் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளுக்கு அதை தான் போட முடியும்.
ஆனா ஆண்டவருடைய அவருடைய இருதயத்துல இருக்கிற வார்த்தைகளை நமக்கு இங்க வார்த்தையா கொடுத்துருக்கிறாரு. ஆண்டுடைய செல்ஃபி என்ன? ஆண்டுடைய செல்ஃபி என்ன? ஆண்டுடைய செல்ஃபி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் அப்படியே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இந்த வேத புஸ்தகம் தான் அவருடைய செல்ஃபியே. ஒவ்வொரு வார்த்தைகளும் அவருடைய செல்ஃபி. நினைச்சு பாருங்களேன். அதை நினைக்கும் போது அதில் ஒரு வசனம் நான் அப்படியே கண்டுபிடிச்ச படிச்சுட்டே இருக்கும் போது 1 யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனம் 14, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். பாருங்க, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். ஸோ அவர் செல்ஃபின்ற போது நமக்கு என்ன தோணுதுனாக்கா, இந்த வார்த்தைகளை படிக்கும் போதே நம்ம ஒரு பிக்சரைஸ் பண்ணி பார்க்குறோம், ஒரு படமாக பார்க்குறோம். என்ன இப்போ நிறைய சின்ன பசங்களுக்கு கதையோ இல்லை பெரியவங்களுக்கு கதையோ சில பைபிள்லாம் ஆறு கற்சாடிகளை நிரப்பினார் இயேசு, அதெல்லாம் திராட்சை ரசமாக மாற்றினார், தண்ணியை திராட்சை ரசம், 6 கற்சாடியை காட்டுவாங்க. நிறைய இது மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு காட்டுவாங்க. இதை படிக்கும் போதே நமக்கு ஒரு இமேஜினேஷன் வரும். ஸோ அது எங்கேருந்து வந்து அந்த செல்ஃபி வார்த்தைகள்லாம் எங்கேருந்து வருதுனாக்கா, ஆண்டுடைய அவருடைய சத்தியத்தினாலே நிறைந்து அது மாம்சமாகி, அந்த வார்த்தை மாம்சமாகி சத்தியத்தினாலே நிறைந்து வருகிறது. அதில் 1வது வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. ஆமென். இது இந்த செல்ஃபி கான்செப்டுக்கும் இந்த வார்த்தைக்கும் ரொம்ப மேட்ச் ஆச்சு. எனக்கு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறேன், இந்த செல்ஃபி கான்செப்ட் எப்படி இருக்குது, ஸோ இந்த வார்த்தை எப்படி இருக்குது. ஆதியிலே வார்த்தை மட்டும்தான் இருந்தது, செல்ஃபி அவருடைய முகம் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு நம்ம அவருடைய முகத்தை வைத்து நம்ம வணங்குவதில்லை. ஏன்னா கடவுள்னு சொன்னாலே, தேவன் சொன்னாலே ஒவ்வொரு இடத்திலும் பிதாவானவர் தன்னுடைய மகனை விட்டு கொடுக்காமல் தான் பேசுறாரு, விட்டு கொடுக்காமல் பேசுறாரு. ஸோ ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். எவ்வளோ தெளிவா இருக்குது பாருங்களேன். ஸோ அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டாயிற்று, உண்டானதென்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. ஆமென். ஸோ இங்கே எனக்கு ரொம்ப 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 நான் உணர்த்தப்பட்ட வார்த்தைகளை, அதாவது எழுதப்பட்ட ஒரு ஒரு வார்த்தைகளும் ஜீவனுள்ள வார்த்தையா இருந்தது. அதாவது நம்ம முகத்தை போட்டாதான் நம்மளுக்கு நம்ம யாருன்றதை செல்ஃபின்றதை காட்டுறோம். ஆனா இன்னைக்கு இந்த வேத புஸ்தகமே ஒவ்வொரு வார்த்தைகளும் செல்ஃபி மாதிரி நம்ம செல்ஃபிலாம் போயிடும், அலைஞ்சிடும். 24 ஹவர்ஸ் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இந்த வேத புஸ்தகம் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுதும் இருக்குது. அதாவது நிறைய பேர் படித்து படித்து நிறைய பேர் எத்தனையோ காலகாலமாக படித்து இந்த வார்த்தைகளை அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா ஜீவனுள்ள வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தையும் the written word of God வந்து reveals the living word of God. ஜீவனுள்ள வார்த்தைகளை லிவிங் வேர்ட் ஆஃப் காடை நமக்கு காட்டி கொடுக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? இந்த வார்த்தைக்கு உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம போடுற செல்ஃபிக்கு தான் உயிர் இல்லை, இந்த வார்த்தைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்கு உயிர் இருக்குது. ஆமென். இதை நினச்சி பார்க்கும்போது யோசித்து பாருங்களேன், யாரு கர்த்தர், யாரு இயேசு, யாரு பிதா, எல்லாமே நினச்சி பார்க்கும்போது ஒவ்வொரு வார்த்தைகளுமே நமக்கு எப்படி வந்திருக்குது பாருங்க. இந்த புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டாலே இத்தனை இவ்வளோ பெரிய புஸ்தகம், இந்த புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டாலே ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்கும் தெரியும், இந்த ஜீவனுள்ள வார்த்தையில, இந்த ஜீவன வார்த்தையில, இந்த வேத புஸ்தகத்துல, பரிசுத்தமான வேத புஸ்தகத்துல 66 புஸ்தகங்களை கொண்டது இது. ஆமென். 66 புஸ்தகங்கள். ஒரு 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 கணக்கெடுப்பு சொல்லுகிறது 1189 சாப்டர்ஸ் இருக்குதான் இந்த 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 வேத புஸ்தகத்துல. அப்புறம் மோர் தென் 31,000 ஸ்கிரிப்சர்ஸ் வார்த்தைகள் இருக்குதான். 31,000க்கு மேல வார்த்தைகள் இருக்குதான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1500 வருடங்களாக 40 எழுத்தாளர்களாக எழுதப்பட்டதாம். நான் சொல்றது வந்து சரியான கணக்கெடுப்பா இருக்காது, ஆனா ஒரு தோராயமான கணக்கெடுப்பு சொல்லப்படுகிறது. ஸோ பலர் இதை எழுதினாலும் ஒரே கருத்தோடு ஒற்றுமையான ஒரே எண்ணத்தையே வெளிப்படுத்துகிறது. ஒரே கருத்தோடு ஒரே எண்ணத்தோடு வெளிப்படுத்துகிறது. ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒரு நபரை பற்றிய அதிகமாக பேசப்படுகிற ஒரு புஸ்தகம் இது, ஒரு பரிசுத்த வேதாகமம் இது. ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அந்த எழுதின ஒரே ஒரு புஸ்தகம் 1:14 தான் அது சொல்லுது, அவர் வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்து நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவர் அந்த வார்த்தைகள் நமக்குள்ள வாசம் பண்ணும்போது ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்றாருன்னு அர்த்தம். நீ சொல்லிட்டே இருங்களேன், அவருடைய வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருங்க. அதான் நான் அதுக்கு தான் நான் சொல்லுவேன், மனப்பாடம் பண்ணுங்க, மனப்பாடம் பண்ணுங்க. அந்த வார்த்தைகளை சத்தியனால் நிறைந்தவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவர் தான் ஆதியிலே அந்த வார்த்தை. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆதியிலே அந்த வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்படியே 14வது வசனத்துக்கு வாங்க. அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த வார்த்தைக்கு ஏன் மாம்சம் இருக்குது? அந்த வார்த்தை ஏன் மாம்சமாகி? அதுக்கு ஜீவன் இருக்கிறதுனால அந்த வார்த்தைக்கு மாம்சமாகின்னு சொல்றாங்க. ஆமென்.
அது எங்க வாசம் பண்ணுதான்? நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. ஸோ அந்த வார்த்தை நமக்கு தெரிஞ்சாதான் அது நமக்குள்ள வாசம் பண்ணும், கிரியை செய்யும். இல்லைன்னா செய்யவே செய்யாது. இன்னைக்கு காலையில நான் அந்த இன்டர்வியூக்கு போகும்போது ஏசாயால கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். வானங்களை களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். ஒரே வாக்குத்தத்தம். நான் ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே நான் போறேன், எனக்கு கிளியர் கட்டா எனக்கு காட்டுங்க. ஒரு பக்கம் கிடுகிடு கிடுந்து நடுங்குது, ஏன்னா பயமா இருக்குது தான் மாம்சத்தில் நம்ம பேசும்போது. இன்னொரு பக்கம் நான் ஜெபம் பண்ணிட்டு போறேன். ஸோ ஒரு ஒரு கதவை திறக்கும் போதும், ஒரு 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 ரோல போகும் போதும் கர்த்தர் இதை செய்தார், கர்த்தர் இதை ஏன்னா அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது. Living word of God. Amen. So அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கும் போது அந்த வார்த்தையை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம்? அந்த வார்த்தையை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம்? நிறைய நேரங்களில் அந்த வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்துவதே கிடையாது. நிறைய நேரம் நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம். கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, சந்தோஷமான சூழ்நிலையில கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகள் நம்ம கேட்கும் போது நம்ம உபயோகப்படுத்துவதே இல்லை. என் கஷ்டம், என் துன்பம் எல்லாத்துக்குமே வார்த்தையை, ஜீவனுள்ள வார்த்தை இது உள்ள இருக்குது. ஆனா நம்ம உபயோகப்படுத்துறது இல்லை. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், மனப்பாடம் பண்ணுங்க, ஒரு ஒரு வசனத்தையும் மனப்பாடம் பண்ணுங்க. பண்ணும்போது அந்த வார்த்தைகள் நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஸோ ஆனா இந்த வேத புஸ்தகத்துல 66 புஸ்தகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, 1189 சாப்டர்ஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இத்தனையிலும் ஒரு நபரை பத்தியே, ஒரு எண்ணத்தை பத்தியே ஒற்றுமையா எழுதுறாங்க. அது யாருனாக்கா யாரும் இல்லை, அவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி தான். அதே எங்க இருந்தாலும் நம்ம வந்துடலாம், எங்க இருந்தாலும், நீ எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி தான் அது நம்மளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். ஸோ இயேசு கிறிஸ்து மட்டுமே தன்னுடைய பிதாவை, தன்னுடைய தகப்பனை பிரதிபலிக்கிறவராக வந்தாராம். காட்டுறாரு, இதுதான் என்னுடைய பிதா. பிதாவும் அவருடைய மகனை விட்டு கொடுக்கவே இல்லை, விட்டு கொடுக்கவே இல்லை எந்த இடத்துலையும். நீங்க யோவான் முழுதும் வாசித்தாலும் சரி, நீ ஆதியாகமத்திலிருந்து வாசித்தாலும் சரி, வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசித்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் மகனும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம தான் பேசுவாங்க. ஸோ ஒரு இடத்துல பிலிப்பு கேட்கிறாரு, பிதாவை காட்டுங்கள், அவர் எங்கே இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறார், பிதாவை காட்டுங்க, அவர் எங்கே இருக்கிறார். அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, நீங்கள் என்னை கண்டிருந்தால் அறிந்திருந்தால் பிதாவையும் அறிந்திருக்கிறீர்கள். ஒரே வார்த்தையில முடிக்கிறார், ஒரே வார்த்தையில முடிக்கிறார். நீங்கள் என்னை அறிந்திருந்தால் கண்டிருந்தாலோ பிதாவையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த செல்ஃபி வந்து என்னை எங்கெங்கெல்லாம் கொண்டு போச்சுனாக்கா இது உள்ளெல்லாம் கொண்டு போய் பார்க்க வச்சுச்சு.
இதுக்குள்ளெல்லாம் போயிட்டு ஆராய்ச்சி செய்ய வச்சுச்சு. ஸோ இப்படி மகனும் பிதாவும் அவருடைய மகனும் தகப்பனும் மகனும் பார்த்தீங்கன்னாக்கா விட்டு கொடுக்காத ஒரு சூழ்நிலையில அங்க அவங்களுடைய அன்பை அவருக்கு பிரதிபலிச்சுட்டே இருக்கிறாங்க. எல்லாமே சொல்ல போனா ஓவரால் ஹிஸ்டரியை நம்ம சொல்ல போனா காட்ஸ் லவ், கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய அன்பு. ஸோ தன் பிதாவும் தன் மகனை இயேசு கிறிஸ்துவை குறித்து மிகவும் ஆழமான பதிவுகளையும் ஒரு புகைப்படமாக நம்ம எடுத்துக்கலாம், ஒரு பெயிண்டிங்காக கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை படிக்கிறவங்க இதை நினச்சி பெயிண்டிங்கும் பண்ண முடியும், இதை நினச்சி கவிதையும் எழுத முடியும், இதை நினச்சி கட்டுரைகளும் எழுத முடியும், இதை நினச்சி நீங்கள் வந்து என்ன புகைப்படங்களை வேணால் உருவாக்கலாம். அதை தான் இன்றைக்கி உலகம் செஞ்சிட்டு இருக்கிறது. ஆனால் நம்ம அதை வணங்கலை, அதை வணங்கக்கூடாது, அதையும் வச்சுக்கோங்க மனசில். ஸோ ஒவ்வொரு இடத்துல யோசிக்க வைக்க தரக்கூடிய வார்த்தைகளை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். பிதாவும் காட்டுறாரு, அவருடைய மகனும் காட்டுகிறாரு. 3:16, யோவான் 3:16 பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் தம்முடைய ஒரே குமாரனை, ஒரே பேரான குமாரனை, இன்னும் அழகா சொல்லுகிறாங்க பாருங்களேன், ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கர்த்தருடைய அன்பு வந்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எதுக்காக? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரே பேரான குமாரன் மூலமாக தன்னுடைய அன்பெல்லாம் காட்டுறார் பிதாவானவர். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, ஒருவேளை I want to know him, I want to see him, அவரை நான் பார்க்கணும், அவரை நான் தெரிஞ்சுக்கணும், அவரை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அவர் யாரு, அவர் யாரு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், டெய்லி இந்த புஸ்தகத்தை திறனுங்க. Open this book every day. Daily தரங்க இந்த புஸ்தகத்தை. டெய்லி திறந்தீங்கனாக்கா அவருடைய அன்பையும் அவருடைய மகா இரக்கத்தையும் அவருடைய எல்லா விதமான அற்புதங்களையும் நம்ம அனுபவிக்க முடியும். உலகத்துல என்னை நேசிக்கவோ யாரும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, இப்படி சொல்ற ஒரு ஒருத்தரும் I want to know him, எனக்கு I want to understand him, எனக்கு அவரை தெரிஞ்சுக்கணும், அவர் யாரு, அவர் எப்படிப்பட்ட நபரு, ஏன் இந்த ஒரு புஸ்தகம் அழியாமல் பேசப்படுகிறது? ஒரே ஒரு வார்த்தை தான், காட்ஸ் லவ். எல்லா இடத்துலையும் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் கைவிடவே இல்லை, கைவிடவே இல்லை, எந்த சூழ்நிலையில கூட கைவிடலை. கர்த்தருடைய அன்பு நம்மளுக்கு இருக்கும் போது ஒரு ஒரு இடத்துல நம்மளை அவர் பழகி கொள்றாரு. ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் நம்ம மேல நம்ம அன்பு காட்டும் போது அவர் நம்ம மேல அன்பு காட்டுகிற தேவனா இருக்கிறார். ஆமென். அந்த அன்பு தான் நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கிறோம். அதே மாதிரி தான் அந்த அன்பு அவர்கிட்ட இருந்ததுனால்தான் அவர் என்ன பண்றாரு, தனக்கென்று சொல்லி தன்னுடைய சீஷர்களை அவர் தெரிந்து கொள்றார். டிசைபிள்ஸை அந்த அந்த 12 பேரை தெரிந்து கொள்றார். எதுக்காக தெரிந்து கொள்றாரு? அந்த மத்தேயு 10வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் தம்முடைய 12 சீஷர்களும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்தாவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவருடைய பேர்கள்லாம் அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே வாசித்தீங்கன்னாக்கா 4வது வசனம் வரைக்கும் அவங்க யாரு என்று அவங்களுக்கு கிளியராக அவங்க பேரோட போட்டுக்கிறாரு. 5வது வசனம், இந்த 12வரையும் இயேசு அனுப்புகையிலே அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னதாவது, நீங்கள் புறஜாதிய நாடுகளுக்குள்ளே போகலாம், சமாரியர் பட்டங்களை பிரவேசியாமலும் காணாமற் போடுகளாக ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு போங்கள். ஒரு ஒரு வியாதியஸ்தரை சுகமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். ஆமென். அவர் கொடுக்கிற சுகமும் இலவசம், அவர் கொடுக்கிற எல்லாமே அந்த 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 வார்த்தையில சொல்லப்படுதுல, சொஸ்தமாக்கப்படுதல், பிரசங்கம் பண்றது, பிரசங்கத்தை கொடுக்கிறது, ஆண்டுடைய வார்த்தைகளை எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, இலவசமாய் கொடுங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், எல்லாத்தையும் சொல்றார். ரொம்ப அழகா சொல்றார். ஸோ அவருடைய அன்பை எப்படி கொடுக்குறாருன்னா, தான் என்னதான் இந்த உலகத்துல செஞ்சாரோ அத்தனை அன்பையும் அவருக்கு அவங்க சீஷர்களுக்கு கொடுக்குறாரு. அவங்க சீஷர்களுக்கு கொடுக்குறாரு, அவ்வளோ அன்பையும் கொடுக்குறாரு. இதுதான் கர்த்தருடைய அன்பு, இதுதான் கர்த்தருடைய அன்பு. உண்மையாவே சொல்றேன், நம்ம சும்மா ஒரு கிறிஸ்தவர்களாக வந்துட்டு போறதோட, ஆண்டவரே இந்த உலகத்துல நீங்க வந்தீங்க, இந்த உலகத்துல எத்தனை காரியங்களை சொல்லி கொடுக்குறீங்க, என்னென்னமோ செஞ்சு சொல்றீங்க, ஆனா 12 சீஷர்களுக்கு சொல்ற விஷயத்த ரொம்ப அருமையா சொல்லி கொடுத்து போங்க, இலவசமா கொடுங்க. ஸோ அன்பை காட்டும் போது கண்டிப்பா நம்ம சொல்றேன், ஒரு ஒரு இடத்துலையும் ஆண்டவரே ரொம்ப கஷ்டம் உலகத்துல, தெரிஞ்சவங்க கிட்ட அன்பை காட்டுறது ரொம்ப இஷ்டம், ஆனா விரோதி கிட்ட அன்பை காட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. எல்லாருக்கிட்டையும் ஒரே அன்பை காட்ட முடியாது. கண்டிக்கிற நேரத்தில் கண்டிக்கிறவர்களாக இருக்கணும். அன்பை காட்டுற அன்பு, அன்பு அந்த அந்த கிறிஸ்துவின் அன்பு இருந்தா இந்த அதிசயங்கள்லாம் நடக்கும், இந்த அற்புதங்கள்லாம் நமக்குள்ள இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன் நான். ஸோ எந்த அளவுக்கு நம்ம கர்த்தரை நேசிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம கர்த்தர்கிட்ட அன்பு செலுத்துகிறோம். இந்த செல்ஃபி வேர்ல்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அன்புக்கு ஈடாக ஒன்றுமே கிடையாது உலகத்தில். ஆமென். அவருடைய அன்புக்கு ஈடாக எதுவுமே கிடையாது. நீங்கள் உக்காந்து ஒரு நிமிஷம் அவருடைய அன்பை மட்டும் தியானிங்க. நீங்கள் உட்காந்து ஒரு நிமிஷம் மட்டும், ஆண்டவரே நீங்கள் எப்படிப்பட்டவர் ஆண்டவர், நீ அப்படியே கேள்வி கேட்டுட்டே போங்க. உங்களுக்குள்ள நீங்கள் கேள்வி கேட்டுட்டே போங்க. ஒரு நிமிஷம் கூட உன்னை கைவிட்டாரா? ஒரு நிமிஷம் உங்களை தூக்கி போட்டாரா? ஒரு நாள் உங்களை சாப்பாடு இல்லாம ஆக்குனாரா? இல்லை உங்களுக்கு எல்லா தேவைகளை சந்திக்காம இருந்தாரா? ஆனால் நம்ம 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 மனசுல அந்த அன்பு இல்லை. அவரை திட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம், கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறோம், அவரை குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் சொல்கிறேன், கர்த்தருடைய அன்பு நம்மக்கிட்ட இருக்குதுனாக்கா தொடர்ந்து அந்த அன்பை காட்டிக்கிட்டே போங்க. எல்லார்ட்டையும் அன்பை காட்டிக்கிட்டே போங்க. ஆண்டவரே, இந்த அன்பை நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்குறீங்க, நாங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டோம். கர்த்தர் உங்களை நேசிக்கும் போது நீங்கள் காசு கொடுத்தீங்களா? இல்லையே, இல்லையே. காசு கொடுத்து அன்பை வாங்குனீங்களா? இல்லையே. அவருடைய அன்பு இலவசமாக நமக்கு கிடைச்சிது, இலவசமாக கிடைச்சிது. அந்த அன்புக்கு ஈடாக தான் நம்ம ஊழியங்களுக்கு கொடுக்குறோம். அந்த அன்புக்கு ஈடாக தான் நம்மளுடைய காணிக்கைகளை கொடுக்குறோம், நம்ம தசம பாகங்களை கொடுக்குறோம். அந்த அன்புக்கு ஈடாக தான் நம்ம செய்கிறோம். ஆனால் அந்த அன்புக்கு ஈடாக நம்ம எதையுமே செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நம்மளால முடிந்தவற்றை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் பெரிய காரியத்தை நம்ம செய்யலாம். அவருக்கு அன்பு, அந்த அன்புக்கு ஈடா என்னை கொடுக்கிறேன் ஆண்டவரே, நான் உமக்காக உழைக்கிறேன் ஆண்டவரே, நான் உமக்காக செய்கிற ஆண்டவரே. அந்த அன்பை நம்ம இழந்துடுறோம். இந்த டெஸ்ட் மணிஸ்லாம் கேட்கும் போது எவ்வளோ பாருங்க, காசு இல்லைன்னா கூட நீ சும்மா வச்சுக்கோ, எவ்வளோ நாளுக்கு வேணாலும் வச்சுக்கோ, யார் சொல்லுவா? அது அந்த அந்த சொன்னவருடைய அன்பு கிடையாது, அது கர்த்தருடைய அன்பு. மகனே, நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன் பாரு, நீ என்கிட்ட சொன்னது காசு இல்லை, நீ காசு இல்லைன்னு தானே வெயிட் பண்ற, நீ காசு இல்லைன்னு தானே சொல்ற, என் அன்பு பாரு, நீ அன்பை வாங்கு. அந்த என்னைக்கு அந்த அன்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்றோமோ, என்னைக்கு நம்ம அந்த அன்பை ஏற்றுக்கொண்டு யூஸ் பண்ணிக்கிறோமோ, அந்த அன்பு நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும், எல்லாத்தையும் தந்துக்கிட்டே இருக்கும். ஆனா அவரு நான் பாவம் செய்யும் போது கூட என்னை மூஞ்சி கோணாம என்னை திருப்பி நேசிக்கிறார் அவரு. நான் அவரை விட்டு விலகி போனா கூட அவர் என்னை திருப்பி நேசிக்கிறார். நான் அப்படி நேசிக்கிறேனா? நான் அப்படி இருக்கிறேனா? நான் என்ன பண்றேன்? நான் எப்படி இருக்கிறேன்? இதை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோன்னாக்கா இந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப ஈஸி. இந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. உடனே யோசித்து பார்க்கணும். நிறைய நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையில நான் யோசித்த கேள்வி இதுதான், ஏசுசாமி இங்கே இருந்தால் என்ன பண்ணுவார்? ஏசுசாமி இந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார்? ஸோ இன்னைக்கு இந்த செல்ஃபி வந்து இத்தனை காரியங்களை என்னை யோசிக்க வச்சுது. எத்தனை பேர் இந்த செல்ஃபி வேர்ல்டில் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக போட்டு, ஆனால் பயங்கரமாக என்னென்ன டிசைனில் போடணுமோ போட்டு காட்டுறாங்க. என்னென்ன கமெண்ட்ஸ் வரும், என்னென்ன லைக்ஸ் வரும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏசப்பா ஒரு செல்ஃபியை போட்டாருனாக்கா எப்படி இருக்கும்? வானத்துலேருந்து ஒரு செல்ஃபியை அனுப்பி வச்சிருந்தாருன்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அந்த அன்புக்கு ஈடான அன்பு எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. ஆண்டவரே, நீர் எங்களை பார்த்து கொண்டீங்க, நீர் எங்களை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவர் அங்கேருந்து நம்மளை எடுத்துட்டு இருக்கிறாரு. நீ எப்படி இருக்கிற பாரு, நீ எப்படி வாழ்ற பாரு. ஸோ நான் சொல்றேன், ஒரு சின்ன காரியத்தை துக்கத்தோடு சொல்லும் போது எனக்கு இல்லை ஏசப்பா, நீங்க என்ன பண்ணுவீங்க, எனக்கு தாங்க ஏசப்பா அப்படி சொல்லும் போது அவர் பெருசா செஞ்சிட்டாருன்னா நாம் அப்பதான் அவருடைய அன்பை உணர்றோம்ல.
இதே தான் உலகத்தில் செய்கிறோம். யாராவது நமக்கு ஏதாவது கொடுத்துட்டாங்கனாக்கா, ச்சே ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க. அதே கொடுக்கலனாக்கா, எப்பயாச்சும் ஒரு ரொம்ப கொடுத்துட்டே இருக்கிறேன், ரொம்ப கொடுக்கலனாக்கா, ஐயோ ரொம்ப மோசமானவங்க, அவங்கள புத்தியே தெரியாது. ஏசப்பா அப்படி இல்லை, நீ சொல்லவே முடியாது. மனுஷன் புத்தி அப்படிதான். நம்ம அந்த புத்தியை கடவுள்கிட்டையும் யூஸ் பண்ணிப்போம், மனுஷங்கிட்டையும் யூஸ் பண்ணிப்போம், மனுஷங்கிட்டையும் யூஸ் பண்ணுவோம். அந்த புத்தியை அவருக்கும் சொல்லுவோம், கடவுள் ரொம்ப மோசமானவர், செய்யவே மாட்டார். அவர் நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா, அவர் எனக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு? நீ என்னை பார்த்துக்கிட்டே இரு, எனக்கு செஞ்சுக்கிட்டே இரு, எனக்கு என்னை பார்த்துக்கிட்டே இரு, நான் உனக்கு செய்யலைன்னா இல்லையான்னு பாரு, நானும் செஞ்சுட்டே இருப்பேன் உனக்கு, என் மேலே அன்பு கூர்ந்துக்கிட்டே இரு. அவர் கேட்குற ஒரே ஒரு இது என்னன்னாக்கா, நீ என்னை நேசி. அதுக்கு தான் பேதுருவை பார்த்து கேட்பார், 3 தடவை கேட்பார், நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்னை நேசிப்பியா, நீ என்னை நேசிப்பியா? ஸோ கர்த்தர் என்னை நம்புறாரா? அவரை நான் நேசிக்கிறதுல கர்த்தர் என்னை நம்புறாரா? கர்த்தர் என்னை நம்புறாருனாக்கா அவர் என்னை நேசிக்கிச்சிட்டே இருப்பார். உலகத்தின் அன்பு மாயே, உலகத்தின் அன்பு மாயே, மறந்துடாதீங்க அதை. யாரையும் நம்பி அன்பை பறி கொடுக்காதீங்க. யாரையும் நம்பி இன்னைக்கு கொடுக்குறவங்க நாளைக்கு பின்னாடியே காட்டுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு வேளை அவங்களோடு கூட அன்பா இருக்க முடியும், ஆனா அதுல கூட ஏமாற்றங்கள் வரும். ஆனா இன்னைக்கு கொடுக்கிற அவருடைய அன்பை என்னைக்குமே இழக்காதீங்க. நம்ம இழக்கிற ஒரே ஒரு அன்பை எது தெரியுமா? கடவுளுடைய அன்பை ஈஸியாக இழந்துடுறோம், ஈஸியாக இழந்துடுறோம். மனுஷனுடைய அன்பை மேலே தூக்கி வச்சுக்கிறோம், பா சூப்பர் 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 அப்படின்ட்டு. என்ன செஞ்சாங்க? எல்லாம் அவருடைய கிருபையால தான் செய்கிறாங்க. அவருடைய கிருபை, அவர் கொடுத்தா நம்ம கொடுக்குறோம், அவர் இல்லைன்னு சொன்னா நம்மளுக்கும் இல்லை தான். அந்த அன்பு நம்மளுக்கு இருக்கணும். ஆண்டவரே, இந்த நீங்க கொடுத்த அன்பை நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிறேன்? என் வாழ்க்கையில நீங்க கொடுக்குற அன்பை நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிறேன்? ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, வீட்டுக்குள்ளேயே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் திட்டிப்போம், பார்த்துக்கிறீங்களா? வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுப்போம், வீட்டுக்குள்ளேயே திட்டிப்போம், வீட்டுக்குள்ளேயே எரிச்சல் அடைவோம். எங்கே போச்சு அந்த அன்பு? கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளே இருக்கும் போது கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ணுவோம், எல்லாத்தையும் தாண்டி வருவோம், எல்லாத்தையும் தாண்டி வருவோம். ஆனால் நான் அடிக்கடி நினைக்கிற ஒரு காரியம் என்னன்னாக்கா, இந்த உலகம் பர்மனண்ட்டே கிடையாது, பர்மனண்ட்டே கிடையாது இந்த உலகம். ஒரு ஒரு முறையும் அந்த ஆம்புலன்ஸ் பார்க்கும்போது இந்த பெட்டிகளை வச்சுட்டு போவாங்க, பாடியை வச்சுக்கிட்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க? ஐயோ பாவம், யாரோ செத்துட்டாங்கல்ல, நம்ம பாடி ஒரு நாள் அதில் போகும்போது யாரோ நமக்கு சொல்லுவாங்க, ஐயோ பாவம். இது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும், ஞாபகம் இருக்கணும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஞாபகம் இருக்கணும். ஆண்டவரே ஏசப்பா, ஐயோ யாரோ போகிறாங்கல்ல, அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். டெம்பரவரியான வேர்ல்டு இது, டெம்பரவரியான ஒரு வீடு இது நமக்கு. ஒரு டெம்பரவரி டைம், டெம்பரவரி தான் இது. அதுக்குள்ளே நான் என்னென்னலாம் ஆண்டவருக்காக செய்ய முடியும், நான் என்ன எப்படிலாம் வாழ முடியும்? ஏன்னா அங்கே போய் கணக்கு கொடுக்கணுமே, அங்கே போய் நான் கணக்கு கொடுக்கணும். ஒரு ஒரு காரியத்துக்கு நான் கணக்கு கொடுக்கணும், ஒரு ஒரு காரியத்துக்கு நான் கணக்கு கொடுக்கணும். ஆண்டவர் சும்மா கிடையாது. பைபிளில் வசனங்கள் இருக்குது. நியாயம் செஞ்சே ஆவார், நியாயம் தீர்த்தே ஆவார். ஒரு ஒரு காரியத்தையுமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவர் அந்த அந்த மாதிரி ஒரு உலகத்தில், அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நமக்கு அவருடைய அன்பு மட்டும்தான் இதுதான் பர்மனண்ட்டுன்னு சொல்லி இந்த உலகத்துக்காகவே அவர் அவரை கொடுத்து அவருடைய அன்பை நம்மளுக்கு பகிர்ந்து கொடுத்துருக்கிறார். பயங்கரமான ஒரு பெரிய விஷயம். அதை யாரும் நம்ம யோசிக்கிறதும் இல்லை. அதை கொடுத்துட்டு போனவர் சும்மாவும் போல. ஒருவேளை அன்பை மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தாருன்னா நம்ம என்ன நினச்சிருப்போம்? அன்பை வச்சுக்க நான் என்ன பண்ணுறது? அன்பை மட்டும் கொடுக்கல, அன்புக்குள்ள அந்த சீஷருங்களுக்கு அத்தனை பிசாசுகளை துரத்தவும், வியாதியாசை சுகப்படுத்தவும், உங்களுக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் நான் கொடுக்குறேன், போங்க சுத்தம் பண்ணுங்க, குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்க, பிணியாளிகளை நீங்க சுகப்படுத்துங்க. இதெல்லாம் எப்படி செய்ய முடியும்? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அவ்வளோ அவர் பே பண்ணார் சிலுவையில், அவ்வளோ செஞ்சார். ஆனால் ஒரு நயா பைசா கூட அவர் யார்கிட்டையும் அவர் வாங்கலை, எதுக்குமே கிடையாது. ஆனால் அந்த அன்புக்கு நம்ம எத்தனை எவ்வளோ செலுத்தினாலும் பத்தவே பத்தாது. ஆண்டவரே லைஃப் லாங் உமக்கு தானா, உமக்காக தான் ஆண்டவரே, உமக்காக தான் ஆண்டவரே. எவ்வளோ நேசிக்கிறார் மட்டும் யோசிங்க. நீங்கள் சோர்ந்து போகும் போதெல்லாம், நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் போதெல்லாம், என்னை அவ்வளோ எவ்வளோ நேசிக்கிறாரு, என்னை எவ்வளோ நேசிக்கிறாரு அவர், என்னை எவ்வளோ நேசிக்கிறாரு. இப்போ கூட யோசிங்க, என்னை அவர் எவ்வளோ நேசிக்கிறாரு. அந்த அந்த அன்புக்கு ஈடாக நான் என்ன செய்வேன்? ஈஸியாக கோச்சிக்கிறோம்ல, ஈஸியாக சண்டை போட்டுடுறோம், ஈஸியாக வார்த்தைகளை விட்டுடுறோம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், அந்த இடத்துல ஏசப்பாவுடைய அன்பு எவ்வளோ பெருசு என்னை மீட்டு எடுத்துச்சுல, என்னை தொட்டுச்சு இல்லை. அந்த அன்பை நம்ம நினச்சி பார்க்கும்போது, ஆண்டவரே இந்த உலகத்தில் சரண்டர் பண்ணுறேன் உங்களுக்காகவே, உங்களுக்காகவே நான் சரண்டர் பண்ணுறேன். ஏன்னா ஆதியில் அந்த வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அது தேவனிடத்திலிருந்து வந்தது, பிதாவினிடத்திலிருந்து வந்தது. அந்த அன்பை நினச்சி நினச்சி பார்த்து, ஆண்டவரே இன்னும் நான் உங்களுக்காக எப்படி வாழணும், இன்னும் நான் எப்படி ஆண்டவரே உமக்காக நான் நிற்கணும் என்று கேட்டுட்டீங்கனாக்கா கர்த்தர் நம்மளை சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். லைஃபும் ஸ்மூத்தாக போகும், லைஃபும் நல்லா இருக்கும். இன்னும் அநேக அற்புதங்களை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கலாம், அவருக்காக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்தமானவரே, அப்பா இந்த உலகத்துக்குள்ள உம்முடைய அன்புக்கு ஈடாக எதுவுமே இல்லை.
ஏ சுவாமி, இந்த செல்ஃபி வேர்ல்ட்ல உங்க அன்பெல்லாம் நாங்க போட்டா செல்ஃபியே பத்தாது ஆண்டவரே, இந்த உலகமே பத்தாது ஆண்டவரே. அத்தனை அன்பை நீங்க கொடுத்து வச்சிருக்கிறீங்க. எங்களை எவ்வளோ மீட்டு கொண்டீங்க, எங்களை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டீங்க, எங்களை வியாதியிலிருந்து மீட்டு கொண்டீங்க ஆண்டவரே, சரீர பலவீனத்திலிருந்து மீட்டு கொண்டீங்க ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, சோர்ந்து போன நேரத்துல மீட்டு கொண்டீங்க, எங்க கவலையிலிருந்து எங்களை மீட்டு கொண்டீங்க. எங்களுக்கு என்ன குறை வச்சிங்க? நாங்க குறையதானே சொல்லிட்டே இருக்கிறோம். இறங்குங்க ஆண்டவரே, எங்களை மன்னிங்க. உங்க அன்பை நாங்க மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த அன்பையே நாங்க நினைத்து போக எங்களுக்கு உதவி செய்யுங்க. பேசினதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.